இது சர சர சரன்னு ஓடுதா?
நல்லா இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியாக bakery ஸ்டைலில் ஒரு பப்ஸு தான் செய்ய போகிறோம். bakery யில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஒரு பப்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். 100 கிராமு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சால்ட்டு மாவு எல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. மாவில் நல்லா தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றாமல் இந்த ஆயிலே நல்லா இந்த மாவை பிணைஞ்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பிணைஞ்சு அள்ளினீங்கன்னா நல்லா இங்கே பாருங்க எப்படி நிற்குதுன்னு. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா அப்படியே உதுத்து விட்டாலும் நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே டைப்பில் பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிருங்க. கெட்டியாக இருக்கணும் ஓரளவு. நல்லா அப்படி அமுத்தி அமுத்தி பிணைஞ்சிருங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இதில் கொஞ்சம் மேலே எண்ணெய் தடவிருங்க, காஞ்சி போயிடாமல். நல்லா இந்த மாதிரி ஊற மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செய்யணும். அதுக்காக இப்போ நான் வடச்சட்டி வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். நீங்கள் இதில் வந்து என்ன வேணாலும் வெறும் வெங்காயம் தக்காளி கூட வணக்கி வச்சுக்கலாம். சிக்கன் ஸ்டஃபிங் பண்ணி கூட உள்ளே வச்சுக்கலாம். முட்டை மசாலா பண்ணி வச்சுக்கலாம். எது வேணாலும் நீங்கள் இதில் செஞ்சு ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு உள்ளே வைக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு, இப்போ இது செவந்ததும் பூண்டு நச்சு வச்சுருக்கிறேன். பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பூண்டு செவந்ததும் வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்து நல்லா பொன்னரம் வர்றது நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு, இல்லை கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா நிறைய சேர்க்காம கம்மியாக தானே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாது, தண்ணி இல்லாமல் வதக்கிக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சிங்கன்னா தான் தண்ணி இல்லாமல் வதங்கும், இல்லைன்னா கருகிரும். நல்லா பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலா எல்லாம் அதில் வந்து சேர்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி. போதும், இந்த அளவுக்கு நல்லா சுருள சுருள கிண்டியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா குழச்சிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த மாதிரி வந்து மைதா மாவு குழச்சி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு வேறு ஒரு ரெசிபி. நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு பிணை பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மறக்காவும் பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளை எடுத்து பிச்சுக்கலாம். இதே மாதிரி உருண்டையெல்லாம் பிடிச்சி நம்ம வச்சுட்டோம். எனக்கு வந்து 6 உருண்டை வந்திருக்குது. ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி வச்சு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. அந்த இடத்துல தேய்க்கிற இடத்துல ஒட்டி பிடிக்காது, நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வச்சுட்டு இதை வச்சுட்டு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதில் என்ன பண்ணுறோம், நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எண்ணெயை ஊற்றி கலக்கி வச்சுருக்கிறோம்ல, இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அப்படி தடவிடுங்க. ஃபுல்லாகவுமே தடவிடுங்க. உங்களுக்கு ஸ்பூனால் தடவ முடியலைன்னா அந்த மாதிரி ஒரு விரலை வச்சு தடவிக்கோங்க. தடவிட்டு அதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி அதையும் எடுத்து இது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரியே இதில் தடவிக்கோங்க.
இப்போ இது வந்து மூணாவது சப்பாத்தி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வேணாலும் இதில் வச்சுக்கலாம், அதே மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து 6 உருண்டை இருக்கிறதுனால நான் 3 3 வைக்கிறேன். இதில் ஒரு 3, இன்னொரு அடுத்து ஒரு 3 பேச்சு வரும். இதுலையும் அதே மாதிரியே தடவிக்காங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு 3 சப்பாத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறோம். இப்போ இதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இந்த சைடு அதே மாதிரி எடுத்து மடிச்சிருங்க. இந்த சைடு இதை இப்படி மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை லைட்டாக தேய்ச்சிக்கணும். ரொம்ப அமுத்தக்கூடாது, லைட்டாக தான் தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இதை வந்து ரொம்ப அமுத்தி தேய்க்காமல் தேய்ங்க. ரொம்ப லேசாக போயிடக்கூடாது. ரொம்ப அமுத்தி தேய்ச்சிங்கன்னா வெயிட் கம்மியாயிரும். ஓரளவு வெயிட் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா உப்பி வரும். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இதை வந்து கரெக்டாக 4ஆக கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இழுத்துருங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை வைக்கணும். தேவையான அளவு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படியே கொண்டு வந்து மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி இப்படியே லைட்டாக தான் அமுத்தணும், ரொம்ப அமுத்திடக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். ரொம்ப அமுத்தாமல் தேய்ங்க. இந்த மாதிரி அமுத்தாமல் இப்படி தேய்ச்சி விட்ருங்க. நம்ம வச்ச மசாலா வெளியில் வந்துடக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே அதே மாதிரியே தேய்ச்சி எடுத்தாச்சு. இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ இதில் வந்து ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு மிதமான சூட்டில் போடுங்க. லைட்டாக வேக விட்டு திருப்பி போடுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சில பேர் தேய்க்கிறதுக்கு தேய்ச்சது கரெக்டாக தேய்க்கலைன்னா அந்த மசாலா வெளியில் வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் போட்டு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எப்படி நல்லா பப்ஸ் மாதிரி வந்திருக்கா, சூப்பராக இருக்குது. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து பொறுமையாக வச்சு வேக விடுங்க, ஸ்பீடாக வச்சிடாதீங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம bakery ஸ்டைலில் செமையாக வந்திருக்குது. நல்லா மொறு மொறு மொறுன்னு வெளியில் உள்ளுக்குள்ளே நல்லா சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக வந்திருக்குது மசாலா பப்ஸ். இதை வந்து ஓவனில் தான் செய்வாங்க. நம்ம வந்து வடைச்சட்டியிலே நம்ம செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஈஸியாக இது யார் வேணாலும் செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சாப்பிட்டா உள்ளுக்குள்ளே சாப்பிட்டா இருக்கும், வெளியில் மொறு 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 மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மழை நேரத்துலலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செமையாக இருக்கும். பாருங்கள், பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இதிலேருந்து நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்ல மொறுமொறுன்னு சத்தம் கேட்குதுங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ லேயர் லேயராக இருக்குன்னு நல்லாவே இருக்குது.
பாருங்க, இந்த bakery யில் மாதிரி வெட்டி கொடுக்குறாங்க பிளேட்டில், அதே மாதிரி இருக்குது.
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. bakery யில் செய்கிற மாதிரி. ஆ ஆ
பட் சர சர சரன்னு உடையுதா?
நல்லா மொறு மொறுன்னு வெளியில் உள்ள நல்லா லேயர் லேயராக இருக்கா, உள்ளே அடுக்கடுக்கா.
வேற அடுத்து கொடுக்குறான்.
ஆ
பரவாயில்ல, இது எப்படி செஞ்சுதா அதை பார்த்தவங்க இதே மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குது.
நல்லா bakery யில் போய் வாங்குறத விட நம்ம வீட்டிலையே மைதா மாவுலேயும் செய்யலாம்.
bakery யில் வெட்டி கொடுக்குற மாதிரியே இருக்குது.
இது வந்து நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம வீட்டில் கோதுமை மாவில் செஞ்சு நம்மளே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு வெளியில் சர சரன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ லேயர் லேயராக சூப்பராக இருக்குது. ம் ம்
நல்லா இருக்குப்பா, சூப்பர்.
இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.